ஹலோ மக்களே, ஒரு காலத்தில் கூலி தொழிலே இருந்த ஒரு பையன் இங்கே ஏஷியன் கேம்ஸில் வெண்கல பதக்கத்தை ஜெயிச்சிருக்காரு. ஸோ யார் அந்த பையன், அவர் எப்படி இந்த வெண்கல பதக்கத்தை ஜெயிச்சாரு, அவரோட வரலாறு என்ன அப்படின்ற பார்த்தா நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்துக்கிட்டது Vimal Talks, I am Vimal Raj. So let's get the video. Uttar Pradesh மாநிலத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் தான் ராம்பாபு அப்படின்ற ஒரு இளைஞர் பிறக்கிறாரு. ஸோ இவங்க குடும்பம் வந்து சொல்லிக்கிற அளவுக்குலாம் ரொம்ப வசதி படைச்ச ஒரு குடும்பம் இல்லை, ஒரு நார்மலான குடும்பம், ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி தான். ஸோ ராம்பாபுவோட அப்பா வந்து ரொம்ப ஒரு கூலி தொழில் வேலை செய்கிறார். அண்ட் ஆல்சோ அவங்க அம்மா வந்து ஒரு ஹோம் மேக்கர். ராம்பாபு கூட பிறந்த ஒரு மூணு சிஸ்டர்ஸும் இருக்காங்க. ஸோ சொல்லிக்கிற அளவுக்கு அந்த ஃபேமிலி வந்து ரொம்ப பெரிய வசதி படைச்சதில்லை, ஆல்ரெடி சொன்ன மாதிரியே. ஸோ ராம்பாபுவோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கூலி தொழிலாக போயிட்டு இருக்காரு. ராம்பாபுக்கு சின்ன வயசுல படிப்புல அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் அவங்க அம்மா வந்து ரொம்ப வற்புறுத்தி அவரை வந்து பக்கத்துல ஜேஎன்வி அப்படின்ற அந்த ஸ்கூல்ல வந்து சேர்த்து விடுறாங்க. அதாவது இப்போ தமிழ்நாட்டில் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற அந்த ஸ்கூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜேஎன்வி அப்படின்னு ஒரு ஸ்கூல். இப்போ நம்ம நமக்கு என்னதான் படிப்புனால நம்ம அப்பா அம்மா நம்மளை விட்டுருவாங்களா? ஸோ நம்மளை ரொம்ப வற்புறுத்தி நம்மளை ரொம்ப கட்டாயப்படுத்தி நம்ம ஸ்கூலில் சேர்த்து விடுவாங்களே. ஸோ அதே மாதிரி தான் ராம்பாபுவோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, ராம்பாபு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜேஎன்வி அப்படின்ற ஸ்கூலில் வந்து சேர்த்து விட்றாங்க, சிக்ஸ்த்து சேர்த்து விட்றாங்க. அண்ட் இவர் வந்து என்ன பண்ணுறாரு, படிக்க ஆரம்பிக்கிறாரு. பட் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் இவருக்கு அந்த அளவுக்கு இதில் ரொம்பலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சரி ஓகே சரின்னு சொல்லி படிச்சுட்டு வராரு. அங்கே அங்கே இருக்கிற ஹாஸ்டலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேவும் பண்ணுறாரு. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ஸ் வந்து நடந்துட்டு வருது. ஸோ ஒலிம்பிக்ஸில் நம்ம நாட்டை சேர்ந்த சாய்னா நேவால், மேரிகோம் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பதக்கம் வின் பண்ணுறாங்க. ஸோ இதை பார்த்து அவர் வந்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி ஓகே நம்மள தான் படிப்பு வரல, நம்ம வந்து ஸ்போர்ட்ஸே வந்து ஒரு கரியரை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிசைட் பண்ணுறாரு. ஏன் அப்படின்னா அவர் சின்ன வயசுலேருந்து நம்ம ஃபேமிலி வந்து ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துடணும், நம்ம ஒரு லெவலில் வந்து நம்ம ஃபேமிலி வந்து கொஞ்சம் மேலே அப்கிரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் சின்ன வயசுல அந்த எண்ணம் அவர் மனசுல இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு கரெக்டான ஒரு சான்ஸ் இந்த ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு அவர் டிசைட்டும் பண்றாரு. அண்ட் ஆல்சோ அதை ஜெயிச்சாங்க பார்த்தீங்களா, அது வந்து மறுநாள் எப்போ நியூஸ் பேப்பர் வரும். ஸோ நியூஸ் பேப்பர் என்ன பண்ணா அதில் கட் பண்ணி என்ன பண்ணி தான் வீட்டில் வச்சு அதுலேருந்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிறாரு. ஸோ அண்ட் ஆல்சோ இவர் ஸ்கூலுக்கு போக மற்ற நேரம் எல்லாமே ஒரு கிரவுண்டில் தான் ஃபுட்பால், வாலிபால் அப்படின்னு சொல்லி ரொம்ப கேம்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பார். மேரத்தான்ஸ் நிறைய ஓடுறாரு. அப்படி ஓடும் போது என்ன ஆகுதுன்னா அவருக்கு வந்து இந்த முட்டில் அடிபட்டது. ஸோ இதை பார்த்து அந்த லோக்கல் கோச்சான பிரமோத் யாதவ் அப்படின்ற ஒரு கோச் இருக்காரு. ஸோ அவர் வந்து ராம்பாபு கிட்ட என்ன சொல்றாருன்னா, உனக்கு இந்த மாதிரி முட்டில் அடிபட்டுச்சு, இதுக்கப்புறம் உன்னால ரொம்பலாம் வந்து ஓட முடியாது, நீ வந்து ரேஸ் வாக்கில் ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்றாரு. ஸோ ரேஸ் வாக்னா என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ லைட்டாக நடந்துக்கிட்டே லைட்டாக ஓடுற மாதிரி இருக்கும். ஸோ இதான் ரேஸ் வாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கேமை எடுத்து நீ பண்ணு அப்படின்ற மாதிரி பிரமோத் யாதவ் வந்து இவர்கிட்ட சஜஸ்ட் பண்றாரு. ஸோ இப்போ ராம்பாபு என்ன பண்ணாரு, வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அண்ட் ஆல்சோ அதுக்கு ரிலேட்டடாக ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டும் வராரு. அண்ட் அவருக்கு அப்போ தான் தெரியுது அவர் இருக்கிற கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேடியம் எதுவுமே இல்லை. அண்ட் ஆல்சோ அவர் என்ன பண்றாருன்னா ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி அந்த அக்கௌண்ட் மூலமாக சில ஃபிட்னஸ் இன்ஃப்ளூயன்சர், சில ஃபிட்னஸ் தெரிஞ்சவங்க அப்படின்ற மாதிரி அந்த பேஜை ஃபாலோ பண்ணி அவங்க மூலமா சில கான்டாக்ட் கிடைக்குது. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தோன்னா வாரணாசி இந்த மாதிரி ஒரு ஸ்டேடியம் இருக்குன்ற விஷயம் அவருக்கு தெரிய வருது. என்ன பண்ணுறாருன்னா அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கி இந்த மாதிரி நான் வாரணாசிக்கு போய் நாங்கள் வந்து பார்த்தோன்னா ஸ்டேடியம் இருக்குது, நாங்கள் ட்ரைனிங் எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணா இவர் வந்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. அண்ட் கையில் அவருக்கு இவர் அந்த அளவுக்கு காசு இல்லை. ஸோ என்ன பண்ணுறாருன்னா அந்த வாரணாசிலே வந்து என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டராக வந்து ஜாயின் பண்ணாரு. ஸோ அதுக்கு மாதம் அவருக்கு மூணாயிரம் சம்பளம் தராங்க. ஸோ பக்கத்தில் இந்த ஸ்டேடியம் பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மாதம் வந்து வாடகை எடுத்து அங்கே வந்து பார்த்தா அந்த ட்ரைனிங் எடுத்துகிட்டு வராரு. இவர் என்ன மென்ஷன் பண்ணிருக்காருன்னா பார்த்தீங்கன்னா, இவர் வந்து காலைல வேலைக்கு போனார் அப்படின்னா வெடிகாலம் ஒரு மணிலேருந்து நான் ரெண்டு மணிக்குமே வேலை இருந்துகிட்டே இருக்கும். அண்ட் ஆல்சோ நான் வெடிகாலம் வந்து நாலு மணிக்கு ஸ்டேடியத்துக்கு போய் நான் ப்ராக்டிஸும் பண்ணோம். நான் ரொம்ப ரொம்ப பயங்கரமாக கஷ்டப்பட்டேன். அண்ட் ஆல்சோ நிறைய பீப்புள் வந்து என்னை வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கவே இல்லை, என்னை ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்ணாங்க, என்னை ரொம்ப டீஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அவர் மென்ஷனும் பண்ணியிருக்காரு. அண்ட் ஒரு கட்டத்தில் அவரால் அங்கே இருக்கவே முடியல. ஏன்னா செலவு ரொம்ப அது பக்கம் அதிகமாக நிறைய பேர் கேவலப்படுத்துறாங்கன்னு சொல்லி திரும்ப என்ன பண்ண தன்னோட சொந்த கிராமத்துக்கு திரும்பி வந்துடுறாரு ராம்பாபு. ஸோ ராம்பாபு அங்கே திரும்பி வந்துட்டோடனே என்ன பண்ணாரு, அவர் லோக்கல் கோச் இருக்காருல்ல, ஸோ அவர் மூலமாக என்ன பண்ணுறாருன்னா இந்த மாதிரி போபாலில் இந்த மாதிரி ஒரு ஸ்டேடியம் இருக்குது, அங்கே மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து. ஸோ அந்த லோக்கல் கோச்சோட ஹெல்ப்போட என்ன பண்ணாரு, அங்கே போபாலில் இருக்கிற ஒரு ஸ்டேடியத்தை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ப்ராக்டிஸ் போயிட்டு இருக்காரு. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த டைமில் தான் என்ன பண்ணுது, அந்த கொரோனா வந்தது. ஸோ கொரோனா வந்ததால எல்லாத்தையும் லாக்டவுன் போட்டாங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ லாக்டவுன் நம்ம எல்லாருமே என்ன பண்ணிப்போம், கண்டிப்பாக வீட்டில் தான் இருப்போம். ஸோ இவர் என்ன பண்ணாரு, ஸ்டேடியத்தை இழுத்து மூட்டாங்களா. ஸோ மறுபடியும் என்ன பண்ணாரு, திருப்பி இங்கே ரிட்டன் இங்கே வீட்டுக்கே வந்துடுறாரு. ஸோ வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கும் வேலை இல்லை, இவரும் வீட்டில் இருக்காரு, அம்மாவும் வேலைக்கு போகல, மூணு பேர் சிஸ்டர்ஸும் இருக்காங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல ராம்பாபுக்கும் அவங்க அப்பாவுக்கும். ஸோ அப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ரோடு போடுற வேலை வந்து இருக்குன்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வருது. ஸோ அப்பாவும் பையனும் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, அந்த ரோடு போடுற வேலைக்கு போகிறாங்க. ராம்பாபு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நான் வந்து அங்கே ஒன்றரை மாதம் ஒர்க் பண்ணேன், எனக்கு வந்து ஒரு நாளைக்கு முந்நூறுவாலேருந்து நானூறுரூவா வந்து பார்த்தா சம்பளமாக தருவாங்க. அதை நம்ம எப்படி வேலை செய்கிறோமோ அதை பொறுத்து தான் வந்து அந்த ரேஞ்ச் மாறும் அப்படின்றத அது மென்ஷன் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் அங்கே வந்து ஒர்க் பண்ணுறாரு அந்த லாக்டவுன் பீரியடில். தென் அதுக்கப்புறம் என்ன பண்ணால் மறுபடியும் அந்த போபாலுக்கு போறாரு. ஸோ போபால் வந்து பார்த்தீங்கன்னா போறாரு, அங்கே ட்ரைனிங் எடுத்துட்டு வராரு, அங்கே ட்ரைனிங் போயிட்டே இருக்கு. தென் இப்படி இருக்கும்போது தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல என்ன பண்றாரு அப்படின்னா நேஷனல் ரேஸ் வாக் சாம்பியன்ஷிப் அப்படின்ற ஒரு போட்டி நடக்குது. ஸோ அந்த போட்டியில வந்து பார்த்தீங்கன்னா அது ஜெயிக்கிறாரு. அங்க இருக்கிற சில கான்டாக்ட் மூலமா என்ன பண்றாருன்னா பூனேல வந்து அந்த ஆர்மி இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி நடைபெறுது. ஸோ அங்கேயும் போறாரு. ஸோ அங்கேயும் ஜெயிக்கிறாரு. அங்கேருந்து ஒரு பெசந்த் ராணா அப்படின்ற ஒருத்தரோட ஹெல்ப் மூலமா என்ன பண்றாரு, பெங்களூர்ல வந்து பார்த்தீங்கன்னா போட்டிக்கு போறாரு. ஸோ அங்கேயும் ஜெயிச்சாரு. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆகி வந்து ஏஷியன் கேம்ஸ்ல வந்து அவர் பார்ட்டிசிபேட் பண்ண வாய்ப்பு கிடையாது. லாஸ்ட் இயர் ஏஷியன் கேம்ஸ் வந்து நடைபெற்றது. ரெண்டு பேர் சேர்ந்து தான் வந்து இந்த போட்டியில கலந்துக்கிறாங்க. ஸோ இவர் அதாவது ராம்பாபுவும் அவரோட டீம் மேட்டர் மஞ்சுராணி இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இந்த ரேஸ் வாக் அந்த போட்டியில ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இதுல வந்து இப்போ இந்தியா வந்து தேர்ட் பிளேஸ் வந்து பிடிக்கிறாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் பிளேஸ் சைனா அடிக்கிறாங்க. அண்ட் செகண்ட் பிளேஸ் வந்து ஜப்பான் பிடிக்கிறாங்க. அண்ட் தேர்ட் பிளேஸ் வந்து இப்போ நம்ம இந்தியா வந்து ஜெயிக்குது. ஸோ இதுல டீம்மேட்டா இருந்தவங்க தான் ராம்பாபு பிளஸ் மஞ்சுராணி, இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஜெயிக்கிறாங்க முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் ரேஸ் வாக் அந்த போட்டியில. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ராம்பாபு ஒரு லேபரா தொழில இருந்து இப்போ வந்து ஒரு ஏஷியன் கேம்ஸ் நடந்த ஒரு பிரான்ஸ் மெடல் வின்னராகவும் இருக்காரு. So just quite interesting as ஏன் அப்படின்னா அவருக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், சின்ன வயசுல நம்ம எதனா ஒன்று பண்ணி நம்ம ஃபேமிலி ஓரளவுக்கு கொண்டு வந்துடணும், நம்ம ஃபேமிலி வந்து ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துடணும் அவர் சின்ன வயசு ஆசை. ஈவன் நம்ம கூட நம்ம எல்லாருக்குமே வந்து நம்ம அப்பா நம்ம ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நம்ம என்ன ஒரு லெவலுக்கு கொண்டு போய் நம்ம ஃபேமிலி வந்து டெவலப் பண்ணின்ற ஒரு ஆசை எல்லாருக்குமே ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை பிறந்த எல்லா பாய்ஸ்க்குமே அதான் ஒரு கனவு. ஸோ அதை தான் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராம் பாபுவும் தன் ஃபேமிலிக்கு பண்ணியிருக்காரு. நான் ஏன் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணேன் அப்படின்னா, இதை நான் எதர்ச்சியாக தான் நான் பார்த்தேன் இது ஃபோனில். ஸோ அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணேன். நான் படிக்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஓகே, ஒரு காலத்தில் இப்படிலாம் இருந்து, ஸோ ஒரு காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு வெயிட்டராக ஒர்க் பண்ணி, அப்புறம் ரோடு போகிற வேலை செஞ்சு, அதுக்கப்புறமா வந்து கிடைச்ச சான்ஸ் யூஸ் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சிருக்காரு. அதுவும் ஏஷியன் கேம்ஸ் ஜெயிச்சிருக்கான்றது வந்து it's not that easy thing. So அதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார், எவ்வளோ கஷ்டப்பட்டார் அப்படின்ற பற்றி தான் நான் வந்து இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். So that's all about the video of Ram Babu. So video பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆண்டர்பிரனர் ஸ்டோரி கேட்க பிடிக்கும், ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேன் ஸ்டோரி பிடிக்கும், இல்லை ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி கேட்க பிடிக்கும் அப்படின்னா Vimal Talks-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் உங்களுக்கு யாரை பற்றி பேசணும்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக அவரை பற்றி பேசுவோம். So that's all about the video. So bye.